அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் மிகவும் வலுவாக ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் ஜென்ம ராசியின் இறுதி நட்சத்திரத்தில் நுழைகிறாருங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளை என்பது இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே முதல் சுபகிரகமும் முழுமை சுபகிரகமுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். தோஷமற்றவராக இருந்தாலும் கூட குரு பகவான் மற்ற இடங்களில் வலம் வருவதை காட்டிலும் ஜென்மத்தில் வலம் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் என்னதான் தோஷமற்றவராக இருந்தாலும் கூட வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்பட்டாலும் அவர் ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய தருணம் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாத ஒரு தருணமாக தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு பகவானினுடைய சென்ம சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் குரு பகவான் ஜென்மராசியில் வலம் வந்தாலும் இன்னும் இரு மாதங்களில் அதிசார பயிற்சியாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறார். அதற்கு முன் தனஸ்தானத்திற்குரிய முதல் நட்சத்திரத்திலும் ஜென்மராசிக்குரிய இறுதி நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். அதிசார பயிற்சியாக ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான மாற்றங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. ஜென்மராசியில் முழுமையாக மூன்று மாதங்களை கடந்து வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு இனி வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சற்று சகாயமற்றவர் என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ஜென்ம ராசியில் கோல்சார விதியின் அடிப்படையில் வலம் வருவதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் நட்பு கிரகமாகவும் பகை கிரகமாகவும் இருப்பதால் சமகிரகம் என்று பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜென்ம ராசியின் இறுதி நட்சத்திரத்தில் நுழைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாகவே குரு பகவான் ஜென்மத்தில் அதீத பலத்துடன் வலம் வரக்கூடிய தருணம் என்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் குரு பகவானிடமிருந்து சிரமங்கள் வரவில்லை என்றாலும் கூட மற்ற கிரக நிலைகள் சிரமத்தை ஏற்படுத்தும் போது அவற்றை தடுக்க இயலாத ஒரு அமைப்பில் இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தோஷங்களோ தடைகளோ வரவில்லை என்றாலும் கூட மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கும் போது எதிர்பாராத சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் குரு பகவான் ஜென்மத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலம் வரக்கூடிய வேளையில் ஏற்படும். ஆனால் மிக விரைவில் அதிசார பயிற்சியாக ஜென்மத்தை விட்டு விலக போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் அதிசார பயிற்சியாக ஜென்மத்தை விட்டு விலகுவது மட்டுமல்லாது அங்கு உச்சம் பெற்ற அமைப்பிலும் வலம் வருவார். எனவேதான் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பெறக்கூடிய ராசியாக நிச்சயமாக மிதுன ராசி பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை மிக சிறப்பானதாகவும் வலுவானதாகவும் மாற்றுவதால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் வருகிறது. அதிலும் குறிப்பாக ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க குரு பகவான். ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தையும் வலுப்படுத்துவது என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக அமைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவானினுடைய சுப பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிடுபடியாகும். நினைப்பதை காட்டிலும் தந்தை வழி உறவு முறையில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையில பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உட்பட பல பிரச்சனைகள், பாக பிரிவினை உள்ளிட்டவற்றையும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்டவற்றையும் சந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றில் சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறாருங்க முழு சுபகிரகமான குரு பகவான். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் குடும்ப உறவுகளுக்கிடையே மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தில் பதிக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாகவே பூர்த்தியாகக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை சப்தமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது புத்திர பாக்கியமும் இந்த தருணத்தில் ஜென்மத்தில் குரு இருந்தாலும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் நினைத்த காரியங்களை சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. ஒன்பதாம் பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிப்பதால் பல வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாறுதல் கிடைப்பதோடு நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல வகையில முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானத்தை தெளிவாக குரு பகவான் பார்ப்பதால் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் விலகி மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.